சிவபெருமானின் அருளை முழுமையாக பெறக்கூடிய அற்புத நாள் இந்த மகா சிவராத்திரி. வருடத்திற்கு ஒரு முறை வரும் இந்த ராத்திரி விழித்திருப்பவர்களுக்கு முக்தி அளிக்கும் ராத்திரி. 2026ஆம் ஆண்டு மகா சிவராத்திரி எப்பொழுது, 4 கால பூஜைகள் எந்த நேரத்தில் செய்ய வேண்டும், கண் விழிக்கும் போது என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது, இது போன்ற முழுமையான தகவலைத்தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். சிவராத்திரி அன்று செய்யக்கூடிய மிக முக்கியமான லிங்கோத்பவ பூஜை நேரத்தை துல்லியமாக தெரிந்து கொள்ளுங்கள். சிவராத்திரி என்றாலே சிவனுக்குரிய இரவு என்று பொருள். புராணங்களின்படி இந்த நாளில்தான் சிவபெருமான் மற்றும் பார்வதி தேவியின் திருமணம் நடைபெற்றதாக கூறப்படுகிறது. இதேபோல உலகம் அழியும் காலத்தில் அனைத்து ஜீவராசிகளையும் தன்னுள் ஒடுக்கி மீண்டும் படைப்பதற்காக சிவபெருமான் ஆனந்த தாண்டவம் ஆடிய இரவு இதுதான். அறிவியல் ரீதியாக பார்த்தால் இந்த நாளில் பூமியின் வட அரகோணத்தில் உள்ள ஆற்றல் நிலைகள் மனிதனின் முதுகுத்தண்டை நேராக வைத்திருக்கும் போது இயற்கையாகவே மேல் நோக்கி எழும்புகின்றன. இதனால்தான் இந்த இரவு தூங்காமல் முதுகுத்தண்டை நேராக வைத்து தியானம் செய்வது ஆன்மீக முன்னேற்றத்தை தரும் என்று முன்னோர்களால் நம்பப்படுகிறது. இப்போது 2026ஆம் ஆண்டிற்கான துல்லியமான நேரங்களை பார்ப்போம். குறிப்பெடுத்து வைத்து கொள்ளுங்கள். தேதி பிப்ரவரி 15, 2026 ஞாயிற்றுக்கிழமை. சதுர்த்தசி திதி ஆரம்பம் பிப்ரவரி 15 மாலை 5:04 மணிக்கு தொடங்குகிறது. சதுர்த்தசி திதி முடிவு பிப்ரவரி 16 மாலை 5:34 மணி அளவில் முடிவடைகிறது. ஞாயிற்றுக்கிழமை மாலை தொடங்கி திங்கட்கிழமை மாலை வரை திதி இருப்பதால் ஞாயிறு இரவு முழுவதும் கண்விழித்து சிவனை வழிபடுவது மிகவும் விசேஷம். சிவராத்திரி அன்று 4 ஜமகாலங்களாக பிரிக்கப்பட்டு பூஜைகள் நடைபெறும். ஒவ்வொரு கால பூஜைக்கும் தனித்தனி பலன்கள் உண்டு. முதல் கால பூஜை மாலை 6:11 மணி முதல் இரவு 9:23 மணி வரை. இது ரிக்வேத காலம். இந்த நேரத்தில் சோமஸ்கந்தரை வழிபட வேண்டும். பால் அபிஷேகம் செய்வது சிறப்பு. இதனால் பிறவி பலன் கிட்டும். இரண்டாம் கால பூஜை இரவு 9:23 மணி முதல் நள்ளிரவு 12:36 மணி வரை. இது யஜர்வேத காலம். தட்சிணாமூர்த்தியை வழிபடலாம். தயிர் அபிஷேகம் செய்வது நன்று. சந்ததி விருத்தி மற்றும் புகழ் கிடைக்கும்.
மூன்றாம் கால பூஜை நள்ளிரவு 12:36 மணி முதல் அதிகாலை 3:47 மணி வரை. இது மிகவும் முக்கியமான லிங்கோற்பவ காலம். சிவலிங்க வடிவில் அடிமுடி தெரியாத ஜோதியாக தோன்றிய நேரம் இதுதான். தேன் அபிஷேகம் செய்வது மிகவும் நல்லது. இது பாவங்களை போக்கும் ஓர் அதிசய பரிகாரம். நான்காம் கால பூஜை அதிகாலை 3:47 மணி முதல் காலை 6:59 மணி வரை. இது அதர்வண வேத காலம். ரிஷபரூடராக சிவனை தரிசிக்க வேண்டும். கரும்பு சாறு அபிஷேகம் செய்வது அனைத்து வளங்களையும் தரும். நிஷத காலம் நள்ளிரவு 11:55 மணி முதல் 12:56 மணி வரை உள்ள நேரம் சிவ வழிபாட்டிற்கு மிகவும் உகந்த ரிஷத காலம் ஆகும். பகுதி 5. விரதம் இருக்கும் முறை, செய்யக்கூடாதவை. விரதம் இருப்பவர்கள் காலையில் குளித்துவிட்டு சிவசிந்தனையுடன் விரதத்தை தொடங்க வேண்டும். முடிந்தால் நீர் மட்டும் அருந்திக் கொள்ளலாம் அல்லது பால், பழம் மட்டும் எடுத்துக்கொள்ளலாம். முக்கியமானவை: வில்வ இலை அர்ச்சனை மிகவும் முக்கியமானது. ஓர் வில்வ இலை சாத்தினாலே 3 ஜென்ம பாவங்கள் விலகும். இரவு முழுவதும் ஓம் நமச்சிவாய மந்திரத்தை ஜபித்து கொண்டே இருங்கள். பொழுதுபோக்கிற்காக டிவி பார்ப்பது, சினிமா பார்ப்பது அல்லது மொபைலில் கேம் விளையாடி கண் விழிப்பது சிவராத்திரி பலனை தராது. விழித்திருப்பது ஆன்மீக விழிப்புணர்வாக இருக்க வேண்டும். விரதம் முடித்தல் பிப்ரவரி 16 திங்கட்கிழமை காலை 6:42 முதல் பகல் 3:30 மணிக்குள் விரதத்தை முடித்து கொள்ள வேண்டும். புராண கதை மற்றும் முடிவுரை. சிவராத்திரியின் மகிமையை உணர்த்துவது வேடன் மற்றும் புலி கதையை நாம் அறிவோம். தெரிந்தோ தெரியாமலோ சிவராத்திரி அன்று கண் விழித்து வில்வ இலை லிங்கத்தின் மீது போட்டதற்கே அந்த வேடனுக்கு முக்தி கிடைத்தது என்றால், நாம் பக்தியுடன் இருந்தால் எவ்வளவு பலன் கிடைக்கும் என்று யோசித்து பாருங்கள். இந்த 2026ஆம் ஆண்டு சிவராத்திரியில் நம் குடும்பம் செழிக்கவும் உலக நன்மைக்காகவும் சிவபெருமானை வணங்க வேண்டும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். மறந்துடாமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.